ஓம் சாய்ராம். உங்க கையால பசுமாட்டிற்கு இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் சாப்பிட தானமா கொடுங்க. உங்களுக்கு கோடி கணக்கில் கடன் இருந்தா கூட கொஞ்ச நாள்லயே அடைச்சிடலாங்க. கடனை அடைக்கிறதுக்கான வழி தெரியாம நீங்க பல பரிகாரங்கள் செஞ்சு உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கணும்னாலும் பரவாயில்லை, இந்த ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான கடனை கூட சுலபமாக உங்களால் அடைத்து விட முடியும். இந்த பரிகாரத்தை செஞ்சா கடன் அடையிறது மட்டும் இல்லாம நீங்க பல கோடிகளுக்கு அதிபதியாகவும் மாறக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்பை வந்து உங்களுக்கு இந்த பரிகாரம் வந்து கொண்டு வந்து சேர்க்கும். அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இப்போதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கு ஆயிரக்கணக்கில் நீங்கள் செலவழிக்க வேண்டிய அவசியமே கிடையாதுங்க. நீங்கள் வாங்கின கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு இந்த எளிய பரிகாரமே போதும். இந்த எளிய பரிகாரம் பண்ணுறதுக்கு உங்கள் வீட்டில் பாசிப்பருப்பு இருந்தாலே போதுங்க. இந்த பாசிப்பருப்பு பரிகாரத்தை செஞ்சாலே நீங்கள் கடனை திருப்பி கொடுக்கறதுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து உங்களுக்கு செல்வ வளம் பல வழிகளிலிருந்து வந்து சேரும். உங்களோட கஷ்டம் உங்களை விட்டு ஏதாச்சும் ஒரு வழியில போய்விடும். இந்த எளிய பரிகாரத்தை எப்படி செய்யணும் இப்ப பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக பாசிப்பருப்பு. பொங்கலுக்கு சேர்ப்பாங்களே சிறு பருப்பு அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. இந்த பருப்பை ஒரு கிலோ வாங்கி உங்க வீட்டில் வச்சுங்க. தினமும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கிண்ணத்துல ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவு வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை, உங்களோட விருப்பம்தான். இதில் ரெண்டில் ஏதாச்சும் ஒன்று போட்டு அதில் தண்ணியை ஊற்றி வச்சிருங்க. மறுநாள் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இது நல்லா ஊறிடும், சரிங்களா? இதை அப்படியே கொண்டு போய் பசுமாட்டிற்கு உங்கள் கையால் கொடுத்து விட்டு, அம்மா கோமாதா, என்னோட கடனெல்லாம் தீர்ந்து போக வேண்டும் என்று அந்த கோமாதாவிடம் வேண்டிக் கொள்ளுங்கள். அவ்வளவுதாங்க. கோமாதாவோட ஆசீர்வாதம் மனப்பூர்வமாக உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து இத்தனை நாட்கள் தான் செய்யணும் இந்த பரிகாரத்தை அப்படின்னு எந்த ஒரு கணக்கும் கிடையாது. உங்க கையால பாசி பருப்பை எவ்வளவு பசுமாட்டிற்கு கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களோட செல்வ செழிப்பு வந்து உங்களுக்கு கூடிக்கிட்டே போகுங்க. நீங்க வாங்கின கடன் எல்லாத்தையுமே திருப்பி கொடுத்துடலாம். நீங்க மற்றவங்களுக்கு கடன் கொடுக்குற அளவுக்கு உங்க கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும்னா நீங்களே பார்த்துங்க. இது ரொம்ப ரொம்ப சுலபமான பரிகாரம் தான். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். அதே போல இந்த பாசிப்பருப்பை வந்து முடிந்த அளவுக்கு தானமாக கொடுக்கலாம். முக்கியமாக புதன்கிழமை அன்று பாசிப்பருப்பை தானமாக கொடுத்தால் உங்களுக்கு வந்து செல்வ வளம் அதிகரிக்குங்க. யாருக்கு தானமாக கொடுக்கலாம்? கோயிலில் இருக்கவங்களுக்கு, குருக்களுக்கு கொடுக்கலாம், ஆசிரமங்களுக்கு தானம் கொடுக்கலாம், ஏழை குடும்பத்திற்கு ஒரு கிலோ பாசிப்பருப்பை வாங்கி தானம் கொடுக்கலாம். அவங்க வந்து அந்த பாசிப்பருப்பை வந்து சமைச்சு சாப்பிட்டாலே உங்க குடும்பத்தில் இருக்க எல்லா பண கஷ்டங்கள்லாம் தீர்ந்துருங்க. அது போக ரொம்ப எளிய ஒரு பரிகாரம் என்னன்னா, நம்ம கடையெல்லாம் வறுத்த பாசிப்பருப்பு விற்கும், மூங்தால் அப்படின்னு சொல்லிட்டு விற்பாங்க.
அதை வாங்கி காக்கை குருவிகளுக்கு சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அல்லது பாசிப்பருப்பு பாயாசம் செய்து ஏழைகளுக்கு உங்க கையாலே சாப்பிட கொடுப்பது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஆசிரமங்களுக்கு கூட பாசிப்பருப்பு பாயாசத்தை வந்து உங்க கையாலே செஞ்சுட்டு கொண்டு போயிட்டு அன்னதானம் செய்யலாம். இப்படி பாசிப்பருப்பு வந்து நீங்கள் தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களோட கஷ்டங்களும் கடன்களும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு குறைஞ்சிருங்க. நீங்களும் மிகப்பெரிய அளவில் பணக்காரராக மாறக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் எல்லாம் குறையும். வீட்டில் பண கஷ்டங்களோடு சேர்ந்து சில பேருக்கு மன கஷ்டங்களும் இருக்கும். அந்த மன கஷ்டங்களும் தீரும். உங்கள் வீட்டில் சந்தோஷம் வந்து நிறைவாக இருக்கும். கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணி பாருங்க. உங்கள் வீட்டில் வந்து கண்டிப்பாக கடன்கிற பேச்சே இருக்காது. நீங்களும் மிகப்பெரிய அளவில் வந்து பணக்காரராக மாறுவீர்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றின உங்கள் கமெண்ட்ஸை கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.